Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நாம் ஆன்மீக கதைகளில் மக்களின் மனமறிந்து அவர்கள் தேவையை உணர்ந்து வாரி வழங்கி நல்லாட்சி புரிந்த கடையேழு வள்ளல் மன்னர்களை பற்றி தெரிந்து கொள்ளலாம். கடையேழு வள்ளல்கள் என்போர் சங்ககால தமிழகத்தில் வாழ்ந்த வள்ளல்களின் தொகுப்பில் கடைசியாக வரும் 7 வள்ளல்கள் ஆவர். பேகன், பாரி, காரி, ஓரி, அதியமான், ஆயண்டிரன், நல்லி ஆகியோர் கடையேழு வள்ளல்கள் என போற்றப்படுகின்றனர். இம்மன்னர்கள் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளை அந்த காலத்தில் ஆட்சி செய்தவர்கள். தங்களின் கொடை வள்ளல் மூலம் மக்களின் மனதை கவர்ந்தனர். மக்களின் தேவையை உணர்ந்து வாரி வழங்கி நல்லாட்சி புரிந்த மன்னர்கள் ஆவர். முதலாவது பேகன், மயிலுக்கு போர்வை அளித்தவர், பழனி மலையைச் சேர்ந்தவர். இரண்டாவது பாரி, முல்லை கொடி படர தேர் வழங்கியவர், பரம்பு மலையைச் சேர்ந்தவர். மூன்றாவது காரி, ஈர நன்மொழி கூறியவன், திருக்கோவிலூரில் தன் குதிரையையும் ஏனைய செல்வங்களையும் வாரி வழங்கியவர். நான்காவதாக ஆயண்டிரன், நீல நாகம் நல்கிய கலிங்கத்தை ஆடையை ஆலமர் செல்வனுக்கு குற்றாலநாதருக்கு அணிவித்தவர், பொதிகை மலையில். அடுத்தாவது ஐந்தாவதாக அதியமான், நீண்ட நாள் வாழக்கூடிய அரிய நெல்லிக்கனியை தான் உண்ணாமல் ஔவைக்கு கொடுத்தவர், தர்மபுரியில். ஆறாவது நல்லி, துளிமழை பொழியும் நளிமலை, நீலகிரி நாடன், நட்டோர் உவப்ப நடைப்பரிகாரம் நல்கியவன், நண்பர்கள் வாழ்க்கை நடத்துவதற்கு வேண்டிய அனைத்து வசதிகளையும் நல்கியவன், தன்னை அண்டி வந்தவருக்கு தான் யார் என்பதை வெளிப்படுத்தாமல் உதவி செய்தவர். ஏழாவதாக ஓரி, கொல்லிமலையை ஆட்சி செய்தவர், தன் குறும்பரை நாடு முழுவதையும் கோடியர்க்கு யாழ்மீட்டும் பாணருக்கு அளித்தவன். தன் ஓரி என்னும் குதிரை மீதேறி காரி என்னும் குதிரை மேல் வந்து தாக்கிய காரியோடு போரிட்டவன். விற்போரில் வல்லமை படைத்த ஓரி கொல்லிமலை கவிஞர்களுக்கு தன் நாட்டையே பரிசளித்தவன். இப்படி அவர்கள் ஆற்றிய செயல்கள் பெருந்தன்மையையும் அவர்களுடைய இயற்கை குணத்தையும் போற்றுவதாக அமைந்திருக்கின்றன. இதுபோல ஆன்மீக தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.